ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நிறைய ஸ்டாக் புதுசாக வந்திருக்கு. என்னென்ன வந்திருக்குன்றதை பார்க்கலாம். எல்லாமே ஃபுல்லாக ஃபிஷ் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போய் நல்லா பெரிய சைஸ், சின்ன சைஸ்லாம் வந்திருக்கு. செம்மையான கலர்ஸு. கொய் தான், நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, ஹெவி சைஸு. வெயில் டைல் கொய் நல்லா வெயில் டைலாக சூப்பராக இருக்குது. ஜீப்ரா, கலர் ஜீப்ரா எல்லாம் மிக்சிங்காக கொடுத்துருக்காங்க.
இல்ல இல்ல, டெம்பரேச்சர் மாறப்ப.
கொய் செம்ம heavy size, 1 feet, 1 feet size. இது 1 ஃபீட்டு தான். நல்லா வெயில் டைலில் மீன் நல்ல பல்கான சைஸு, காஸ்ட்டு கம்மியாக. ஆரஞ்சு அண்ட் ஒயிட்டு, நல்லா ஹெட்டில் மட்டும் ஆரஞ்சு வர மாதிரி. ஜீப்ரா மிக்சிங் நல்லா எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி நல்லா செம்மையாக வந்துருக்கு. ப்ளூலாம் கூட வந்துருக்கு. கொய் ஃபிஷ் எல்லாமே கொஞ்சம் கொய் அதிகமாகவே எடுத்துருக்கோம் இந்த வாட்டி. இது 1 ஃபீட் தான். 1 ஃபீட்டில் மட்டும் ஒரு 6 பீஸ் வந்துருக்கு. ஒயிட் ஜீப்ரா ஃபீடிங்காண்டி வந்திருக்கு. கலர்லாம் காஸ்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். நல்லா 4 பாக்ஸில் கொய் மட்டுமே வந்துருக்கு. நல்லா ஹெவி ஹெவி சைஸு. நல்லா ஆரஞ்சு கலரில் டபுள் கலர்.
செட்டப் எல்லாமே வந்திருக்கு. கப்பி, மொசைக் கப்பி வந்திருக்கு. மில்க் ஒயிட் ஃப்ரீ கார்ப்லேயே மில்க் ஒயிட்டு.
இது தண்ணியில் போட்டுருங்க கொஞ்சம்.
SM gold, சின்ன சைஸ் கோல்டு வந்திருக்கு. ஏஞ்சல் வந்திருக்கு, நல்லா ஹெவி சைஸில் நல்ல angel. Mixing colour tetra, colour tetras வந்திருக்கு, நல்லா ஹெவி சைஸு.
இதை மட்டும் நிற்க வச்சு போடுங்க. குஞ்சு முடிஞ்சதான் நிற்க வச்சு நிற்க வைக்காத.
பீட்டா வந்திருக்கு, நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில்.
இந்த டேபிள் வச்சுருங்க. புடிய வேணா சேர்த்துருங்க.
எலிஃபென்ட் இயர், ரொம்ப நாள் கழிச்சு எலிஃபென்ட் இயர் வந்திருக்கு. ஓகே, இது வந்து ராம்ராய்ஸ், கோல்டன் ராம்ராய்ஸ் மறந்துச்சு, டக்குன்னு மறந்துச்சு. டிஸ்பிளேல போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ அனுப்பி விடுறோம். செம்ம கலராக இருக்கும். இது ஒரு சீக்ரெட். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபைட்டர் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலர்னு பாருங்க, நல்லா பால் பச்சை கலரில் ஃபைட்டர். இப்போ தான் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அது யார் வாங்குவாங்க? இது ரொம்ப நாள் கழிச்சு வந்துருக்கு.
ரெயின்போ ஷார்க் வந்துருக்கு, நல்லா ஹெவி சைஸு. மாலி கப்பி, இதுவும் மொசைக் கப்பி தான், நல்ல கலரு. பாண்டா மாலி வந்திருக்கு,
ம்.
ரெட் கப்பி. டானிசோனிக் பார்பு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு, ரொம்ப ரேரர் தான்.
வாங்க.
ரெட் கப்பி இது ஃபீமேல், ப்ரீடிங் பர்பஸ்க்கு நல்லாயிருக்கும். யங் சைஸு, ரொம்ப பேரண்ட்டாக இல்லாமல் யங் சைஸு நல்லாயிருக்கும். கோல்டு, வராண்டா கோல்டு, நல்லா திக்கான கலர். கவர் கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால இதாக தெரியுது. உங்களுக்கு டிஸ்பிளே போட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். SM gold again.
இது மீடியம் பிக் கோல்டுன்னு சொல்லுவாங்க, என்பி கோல்டு நல்லாயிருக்கும். மாலி நல்லா ப்ரீடிங் சைஸுக்கு கரெக்டாக இருக்குது. எல்லாமே நிறையா குட்டி போட்டிருக்கு, பேக்கெட்லேயே குட்டி நிறையா போட்டிருக்கு. ஓகே, இன்றைக்கி வந்து ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்திருக்கு. உங்களுக்கு வேறு எதுவும் அப்டேட் வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.